தமிழ் வளர்ச்சிக் கழகம் தொய்வின்றி செயற்பட இரண்டு கோடி வைப்பு தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் புதிய அறிவிப்புகளை அமைச்சர் வெளியிட்டார். தமிழறிஞர்கள் பதின்மரின் நூல்கள் நாட்டுடைமை செய்யப்படும் என்றும், சென்னை மாவட்டம் மதுரவாயல் வட்டத்தில் அமைந்துள்ள திருவிக நூலகம் புதுப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் சாமிநாதன் குறிப்பிட்டார். புதுடெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக பன்னோக்கு கலையரங்கு அருகில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்படும் என்றும், மொழிபெயர்ப்பாளர் காரா ஜமத்தக்னிக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நினைவு தூண் அமைக்கப்படும் என்றும் சட்டப்பேரவையில் அமைச்சர் சாமிநாதன் குறிப்பிட்டார்.
செயற்கை நுண்ணறிவு காலத்திற்கேற்ப தமிழ் மொழியை வளர்த்தெடுக்கும் தேவைப்படும் தமிழ் தரவாக உருவாக்கும் சிறப்பு கலைக்களஞ்சியம் போன்ற திட்டப்பணிகளை தமிழ் வளர்ச்சிக் கழகம் மேற்கொள்ளவும் தொடர்ந்து தொய்வின்றி செயல்பட உதவும் வகையில் வைப்பு தொகையாக ரூ இரண்டாயிரம் மன்னிக்கும் இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்படும். புதுடெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக பன்னோக்கு கலையரங்கம் அருகில் ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்படும். மொழிபெயர்ப்பாளர் திரு காரா ஜமத்கனி அவர்களுக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நினைவுத்தூண் அமைக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.